தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் வேலைவாய்ப்பு பதிவை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசுலேருந்து வந்திருக்கக்கூடிய சத்துணவு மையத்தில் உள்ள வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ 10வது படித்திருந்தாலே போதும், தமிழ்நாடு அரசு சத்துணவு மையத்தில் வேலை. இது எங்கே பார்த்தீங்க அப்படின்னா, திருப்பத்தூர் மாவட்டத்தில் பள்ளிகளில் செயல்படும் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள சமையல் உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான விண்ணப்பம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான கல்வி தகுதி, காலி பணியிட எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இது முற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு வேலை. மொத்தம் 4 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ பணியிடம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளை பண்ணக்கூடிய ஆரம்ப தேதி 11/11/2025லேருந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 25/11/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பதவி பார்த்தீங்க அப்படின்னா சமையல் உதவியாளர். இதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 3000லேருந்து 9500 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ காலி பணியிடங்கள் 4. இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அல்லது 10ஆம் வகுப்பு தோல்வி அடைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அது மட்டும் இல்லைங்க, தமிழில் சரளமாக பேச தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வயது வரம்பு. வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா பொது பிரிவினர் மற்றும் தாழ்த்தப்பட்டோர் எஸ்சி கம்யூனிட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தது 21 வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். மேக்ஸிமம் 40 வயது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பழங்குடியினராக இருந்துச்சு அப்படின்னா குறைந்தது 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் அதிகபட்சமாக 40 வயதுக்கு மிகாதவரும் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா விதவைகள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்டவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தது 20 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், அதிகபட்சமாக 40 வயது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்ப கட்டணம். ஸோ அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாது. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்க அப்படின்னா தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் மட்டுமே நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இதுக்கான முக்கியமான தேதி பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கும் ஆரம்ப தேதி கொடுத்துருக்காங்க 11/11/2025லேருந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 25/11/2025. ஸோ ஓகே, இதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா https://www.tirupattur.nic.in அப்படிங்கிற இணையதள முகவரியில் போயிட்டு தான் நாம் அப்ளை பண்ணணும். ஸோ அந்த அப்ளை இணையதள முகவரியில் போயிட்டு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ண அப்ளிகேஷனை பூர்த்தி செஞ்சு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த துறைக்கு கரெக்டாக நம்ம போஸ்ட்டில் தபால் அனுப்பிச்சுடணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, விண்ணப்பிக்கும் போது உரிய விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து தொடர்புடைய ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அல்லது மாநகராட்சி அலுவலகத்தில் மட்டும்தான் சமர்ப்பிக்கணும், வேறு எங்கேயும் சமர்ப்பிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அப்ளிகேஷனோட நம்ம எதெல்லாம் சேர்த்து அனுப்பிச்சுடணும்னு பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி மாற்றுச் சான்றிதழ், எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை, இருப்பிடச் சான்று, ஆதார் அட்டை, சாதி சான்று, அடுத்து விதவை கணவரால் கைவிடப்பட்டதற்கான சான்று, மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம கொடுக்கணும். ஓகே, ஸோ இது அஃபிஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். இது என்ன பார்த்தீங்க அப்படின்னா பத்திரிகை செய்தியாக கொடுத்துருக்காங்க, திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலையை பற்றி நம்ம கொடுத்துருக்காங்க. பேக்லாக் வேக்கன் 4 சமையல் உதவியாளர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான மாதிரி விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்த்துக்கோங்க. நான் இதை நோட்டிஃபிகேஷன் லிங்க்கில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அது மட்டும் இல்லைங்க, இது அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. இதில் நம்ம கரெக்டாக அந்த இடத்துல ஃபோட்டோ ஒட்ட போகிறோம். விண்ணப்பதாரரோட பெயர், தந்தை பெயர், கைபேசி எண், விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி, எந்த ஊராட்சியோ ஊராட்சி ஒன்றியத்தோட பேர், கல்வி சான்றிதழ் என்ன முடிச்சிருக்கோமோ அதை எழுதுகிறோம். பிறந்த தேதி, சாதி மற்றும் உட்பிரிவு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளியா ஆம் இல்லையான்னு சொல்லியிருக்காங்க. ஆதரவற்ற விதவையா ஆம் இல்லை. பணியிடம் கோரும் சமையல் பள்ளியின் பேர், எந்த பள்ளிக்கு நீங்கள் விண்ணப்பம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பள்ளியோட பேரை வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ கீழே இடம் நாள் கொடுத்ததுக்கப்புறமா இணைப்பில் இந்த இணைப்புகளை இணைச்சி விண்ணப்பதாரர் கையொப்பத்தோட ஸோ நம்ம வந்து அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும். எங்கே பார்த்தீங்க அப்படின்னா தொடர்புடைய ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அல்லது மாநகராட்சி அலுவலகத்தில் மட்டும்தான் சமர்ப்பிக்கணும். அவ்வளோதாங்க. இந்த ஜாப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.